Vethika report சேனலூடாக இணைந்திருக்கின்றீர்கள். புதிய உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இஸ்ரேல் காசா மீது தொடுத்திருக்கின்ற போர் தொடர்பாக பல்வேறு மாதங்களாக அனைத்து சேனல்களூடாகவும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தற்போது நேற்றைய தினம் ஒரு கொடூரமான சம்பவம் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. அது காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உணவுக்காக காத்திருந்த பாலஸ்தீனியர்கள் 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் பல மாதங்களாக தொடர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் உணவுக்காக காத்திருந்த பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காசா மீது நேற்று காலை இஸ்ரேல் மேற்கொண்ட தொடர் தாக்குதல்களில் 70க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மேலும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் பல பாலஸ்தீனியர்கள் கவலைக்கிடமான நிலையில் காணப்படுவதாகவும் தொடர்ந்து அங்கிருந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. காசாவில் நேற்று மட்டும் இஸ்ரேல் 90க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற இதே வேளையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஈவிரக்கமின்றி அதிகரித்து செல்கின்றது. இதற்கிடையே இஸ்ரேலின் கொடுமையான தாக்குதல்களை நிறுத்தி பாலஸ்தீனியர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இலங்கை உட்பட பல நாடுகளில் இருந்தும் வலுப்பெற்று வருகின்றது. இது ஒரு நாட்டிற்காக இடம்பெறுகின்ற யுத்தம். பசியோடு உணவுக்காக காத்திருக்கக்கூடிய மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த கொடூரமான தாக்குதல், இந்த வலியை அனுபவித்தவர்கள் என்ற வகையில் எங்களுக்கும் மிகவும் நெருடலான ஒரு சம்பவமாக இருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளின் ஆட்டம் இன்னும் அதிகரித்து வருகிறது. ஈரான், சிரியா போன்ற நாடுகளிலும் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நடத்தி அங்கு மக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டு வருகின்றார்கள். எனவே இந்த யுத்தங்கள் எந்த நாட்டிலும் இடம்பெறாமல் ஒரு அமைதியான சூழ்நிலையில் அனைவரும் வாழ வேண்டும் என்பதே அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே சர்வதேச நாடுகள் இதனை தலையிட்டு பாலஸ்தீனியர்கள் அநியாயமாக கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய அபிலாசையாகவும் இருக்கிறது.